ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கூடிய விரைவில் ஸோ எஸ்ஐக்கான எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீஷெடியூல் கொடுத்து எக்ஸாம் வைப்பாங்க அப்படின்றத நம்ம வந்து பிலீவ் பண்ணலாம். சரியா? மாணவர்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, மனம் தளராமல் உழைத்து கொண்டே இருங்கள். உழைப்புக்கான பலன் வெற்றி என்பது நிச்சயம் நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ வந்து டேட் தள்ளி வைக்கிறாங்கன்னா சைக்காலஜிக்கலாக நம்மளை அஃபெக்ட் பண்ண பார்க்குறாங்க அப்படின்றத ஒரு மாங்கல் யோசிக்கலாம். ஸோ என்ன கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல போயிடுச்சு. ஸோ அது டெல்லியில என்ன டிசிஷன் எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் டேட் வந்து கொடுப்பாங்க. Probably one or two month வந்து பார்த்தீங்கன்னா ஆகலாம். சரிங்களா? ஸோ அதனால லேட் ஆகுது அப்படின்னு யோசிக்காத, இந்த டைம் எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், இந்த டைம்ல இருந்து என்ன மாதிரி ரிவிஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசி. சரியா? இப்போ நீங்க வந்து ஒரு எஸ்ஐ கிளியர் பண்ணணும் அப்படின்னா சும்மா வந்து ஆல்ரெடி படிச்சு வச்சிருப்பீங்க. ஸோ கொஞ்சம் மைண்ட் அஃபெக்ட் ஆயிட்டு ஒரு மாதிரி அப்படியே ஒரு லேசினஸா லேக்கா இருப்பீங்க. சரியா? அந்த நேரத்தை யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னா ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? எஸ்ஐ ஆகணும் அப்படின்னாக்கா ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ரிவிஷன் பண்றதுக்கு ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா உங்களுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா கொடுக்க போறோம். சரிங்களா? ஆல்ரெடி படிச்சு முடிச்சிருப்பீங்க, ஃபுல்லா ரீட் பண்ணிட்டு ரெடியா இருக்கிறேன்னு சொல்லும் போது கடைசி நேரத்துல நம்ம பண்ற ரிவிஷன் மட்டும்தான் ஸோ நம்மள அந்த கீப் இன் டச்ல இருக்க வந்து வைக்கிறது முக்கியமான காரணமா இருக்கும். சரிங்களா? அந்த வகையில ஒரு எஸ்ஐக்கான புதிய டெஸ்ட் பேட்ச் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ டெய்லிக்கு ஒரு டெஸ்ட் நீங்க எழுதி பார்த்தீங்கன்னா மொத்தமா ஐம்பத்தெட்டு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பேன். இந்த ஐம்பத்தெட்டு டெஸ்ட்டை நீங்க சரியா எழுதி முடிச்சிட்டீங்கன்னா ஷூரா உங்க வேலையை யாராலையும் தடுக்க முடியாது. எல்லா கேள்விகளும் மேக்ஸிமம் நைன்டி பிளஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச்ல இருந்து ஸ்ட்ரைட்டாவே கேள்விக்குள்ள வரும். சரியா? ஸோ ஆல்ரெடி நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐபிஎஸ் ரெண்டு எக்ஸாம்ஸ்லையுமே பார்த்தோன்னா நம்முடைய கேள்விகள் நிறைய கொஸ்டின்ஸ் மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு நைன்டி பிளஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா நைன்டி பர்சன்டேஜ் பிளஸ் கொஸ்டின்ஸ் வந்து டேரெக்டாக இடம் பெற்று இருந்தது. ஸோ அதே மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஸ்டாஃப் வந்து வச்சா பார்த்தோன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து எழுதி கொடுத்துருக்கோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒருவேளை உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு டெஸ்ட் பேட்ச் இருந்தால் எனக்கு சோதனை பண்ணி பார்க்கறது பெட்டராக நினச்சின்னா இந்த டெஸ்ட் பேட்சா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா டார்கெட் எஸ்ஐ டெஸ்ட் பேட்சோட ஃபோர் கவிஷன் தான். எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஆறு முதல். சரியா? ஆகஸ்ட் ஆறு முதல் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோம்னா ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இதுல மொத்தமா ஐம்பத்தெட்டு தேர்வுகள் இருக்கும். ஏழாயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் வந்து கொடுத்துருப்பேன். பிரைஸ் அமௌண்ட் வந்து பார்த்தோம்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சரிங்களா? ஸோ இந்த பேட்ச்ல வேற என்ன உங்களுக்கு அடிஷனல் கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்ஐக்கான எக்ஸாம் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்றோம். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கிற பாக்ஸ் கண்டென்ட் சயின்ஸ் சோசியல் எல்லாமே கொடுத்துருவோம். அதே மாதிரி sixth twelfth box book back கொஸ்டின்ஸும் கொடுத்துருவோம். சரியா? பாக்ஸ் கொஸ்டினும் கொடுத்துருவோம், புக் பேக்கும் கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்க்கு வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷ் கன்னட இங்கிலீஷ் மட்டும் தமிழ் ஸோ ரெண்டு இதுக்குமே பார்த்தோன்னா மெட்டீரியல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி முக்கிய வினா விடைகள் டாப் டூ தௌசண்ட் கொஸ்டின்ஸ் அதுவுமே சேர்த்து இந்த டெஸ்ட் பேட்ச் கூடவே கொடுத்துருவோம். ஸோ நடப்பு நிகழ்வுக்கு மெட்டீரியல் வந்து பார்த்தோன்னா கொடுக்க போகிறோம். ஒருவேளை நம்ம டெஸ்ட் பேட்ச்ல ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இலவச பிசிக்கலும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஆஃப்டர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிசிக்கலும் நம்ம வந்து பார்த்தோன்னா கொடுக்க போறோம். சரியா? ஸோ இது எல்லாமே இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஹைலைட்ஸ் தான். ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ டெலிகிராமில் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த குரூப்பில் ஆஸ் பர் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்போம். சரிங்களா? ஸோ ஷெடியூல் என்னன்றதை கிளான்ஸ் பார்த்துருவோம் வாங்க. ஸோ இதுதான் பார்த்தோன்னா டார்கெட் எஸ்ஐக்கான ஷெடியூல் கான்செப்ட். ஸோ இப்போ இந்த ஷெடியூல் வந்து பார்த்தோன்னா மொத்தமாக எத்தனை டெஸ்ட் கொடுத்துருப்போம்னு பார்த்தோன்னா ஃபிசிக்ஸில் பத்து கொஸ்டின், பயாலஜியில் பதினஞ்சு பதினெட்டு கொஸ்டின் மாதிரி இந்த ப்ளூ பிரிண்ட் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த ப்ளூ பிரிண்ட் பேஸ் பண்ணி தான் மொத்தமாக ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸை கண்டெயின் பண்ணுற டெஸ்ட் வந்து கரெக்டாக கொடுத்துருப்போம் உங்களுக்கு. ஸோ ஐம்பத்தெட்டு டெஸ்ட், ஏழாயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட கேள்விகள். டெஸ்ட் அட்மிஷன் வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது வந்து பார்த்தோன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து பார்த்தோன்னா டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு சிலபஸ் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து டுவெல்த் வரை இருக்கிற எல்லா சப்ஜெக்ட்டையும் கண்டெயின் பண்ணி தான் கொடுத்துருப்போம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ நீங்கள் தொடர்புகளின் தொலைபேசி eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இதே நம்பருக்கே பே பண்ணுறீங்க. சரியா? So target S I test batch. So மொத்த தேர்வுகள் ஐம்பத்தி எட்டு, பாடத்திட்ட தேர்வுகள் முப்பது, திருப்புதல் தேர்வு ஒன்பது, தமிழ் தகுதி தேர்வு ஒன்று பிளஸ் ரெண்டு. ஸோ மொத்தம் மூணு கொடுத்துருப்பேன். இங்கே ஒன்று மென்ஷன் பண்ணியிருப்பேன், இலக்கணம் மட்டும் தனியாக, எலிஜிபிள் மொத்தம் ரெண்டு, மொத்தம் மூணு டெஸ்ட் கொடுத்துருப்பேன். ஸோ முழு மாதிரி தேர்வு ஒரு எட்டு தேர்வு. சரியா? முழு ஓவரால் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு எட்டு ஓவரால் டெஸ்ட். ஸ்பெஷல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா பிசிக்ஸ் தனியா, கெமிஸ்ட்ரி தனியா, பயாலஜி தனியா, ஹிஸ்ட்ரி தனியா, எக்கனாமிக்ஸ் தனியா, பாலிட்டி தனியா, அந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் பார்த்தோன்னா தனித்தனியா பர்டிகுலராக காட்டு போகிற மாதிரி நம்ம சைக்காலஜிக்கல் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ரிவிஷன் பண்ற மாதிரியும் ஸ்பெஷல் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து டெஸ்ட் கண்டெயின் பண்ணியிருப்போம். ஸோ டோட்டலாக சேர்த்து ஐம்பத்தெட்டு தேர்வுகள் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இதுல வந்து இது வரைக்கும் நம்மளோட படித்த பசங்க வந்து பார்த்தோன்னா நிறைய பசங்க வந்து பார்த்தோன்னா ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்களை நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ போன வருஷம் மட்டும் பார்த்தோன்னா ஒரு இரநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தோன்னா ட்ரைனிங் முடிச்சுட்டு வெளியே வந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு பிரத்யேகமா பிசிஎஸ்ஐக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற ஒரு அகாடமி தான் பார்த்தோன்னா நம்ம அகாடமி. சரிங்களா? ஸோ உங்களுக்கான ஷெடியூல் டேட் எப்படி கொடுத்துருவோம்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல்லா, சோசியல்ல வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து புவியியல் மட்டும் சேர்த்து, சரியா, ரெண்டு சேர்த்தாப்புல ஒரு நூறு கொஸ்டின் கண்டெயின் பண்ற ஒரு டெஸ்டா இருக்கும். அதே மாதிரி அடுத்து செகண்ட் டெஸ்ட் சிக்ஸ்த்து சயின்ஸ் வந்து பார்த்தோன்னா பயாலஜி மட்டும், சிக்ஸ்த்து சோசியல் வந்து பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி, இது ரெண்டு பயாலஜி ஹிஸ்ட்ரி சேர்ந்து ஒரு நூறு கொஸ்டின் கண்டெயின் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி science physics chemistry sixth physics கெமிஸ்ட்ரியும் social வந்து பார்த்தோன்னா எக்கனாமிக்ஸ் அண்ட் பாலிட்டி இது மொத்தமாக சேர்ந்து ஒரு நூறு கொஸ்டின் கண்டெயின் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி சைக்காலஜி மேத்தமெட்டிக்ஸ் தனியாக கொடுத்துருப்பேன். எண்ணியல், எண்கள், மீசிமா, மிபிபவா. ஸோ அதே மாதிரி இங்கிலீஷ் வந்து பார்த்தோன்னா question tag, phrase, simple, compound, complex. So இந்த மூணு டாபிக், இதுல ஒரு மூணு டாபிக். ஸோ டாபிக் பத்து கொஸ்டின் விதமா ஆறு டாபிக் வந்து பார்த்தோன்னா அறுபது கொஸ்டினை கண்டெயின் பண்ணியிருப்பேன். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்க வந்து அடுத்து சிக்ஸ்த் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுல, சிக்ஸ்த் ரிவிஷன், சிக்ஸ்த் திரும்பல் தேர்வு வந்து ஆறாவது முழு தேர்வு. ஸோ பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நூத்தி நாற்பது கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து மட்டுமே ஒரு ஓவரால் எடுத்தா என்னமா இருக்கும் அப்படின்றாங்கல்ல, வித் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே சேர்த்து தான் கவர் பண்ணியிருப்பேன். Tamil, English, science, mathematics, so அந்த மாதிரி பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ், ஜிகே எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் கவர் பண்ணியிருப்போம். ஸோ இதே மாதிரி ஆங்கிள் தான் அடுத்து ஸோ சராசரி, ஒத்தத்தன்மை, எழுத்துக்கள் தொடர் வரிசை, degrees of comparison, active voice, passive voice, parts of speech. So எந்த ஆங்கிள் வந்து பார்த்தோன்னா இன்னொரு சிக்ஸ்டி அறுபது கொஸ்டின். ஸோ அதே மாதிரி செவன்த்து தமிழ், செவன்த்து புவியியல், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வரலாறு, ஸோ பயாலஜி, அதுக்கப்புறம் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் சொல்லிட்டு டெஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் இப்போ திரும்ப செவன்த் ஓவரால். அதே மாதிரி எயித்துக்கும் சிலபஸ் கொடுத்துருப்பேன், எயித் ஓவரால். அடுத்து சிக்ஸ்த்து டு எயித் ஓவரால், அடுத்து நைன்த்து, நைன்த்து கொடுத்து நைன்த் ஓவரால். ஸோ அடுத்து tenth, tenth overall, sixth eighth to ninth overall, sorry eighth sorry ninth tenth overall. அடுத்து ப்ளஸ் ஒன்னு ப்ளஸ் டூ அந்த மாதிரி கவர் பண்ணிட்டா டோட்டலாக என்ன பண்ணிருப்போம். ஸோ எல்லா கொஸ்டின்ஸுமே சேர்ந்தாப்புல உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ரெடி பண்ணி வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதை மட்டுமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் போதுமானது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய வெற்றி யாராலும் தீர்மானிக்க டிசைட் பண்ண முடியாது, நிறுத்தவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெல் பர்ஃபெக்டாக ஷெடியூல் கொடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படலாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதோட டெஸ்ட் பேட்ச்க்கான price amount just five hundred rupees தான். இதுக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா box question, book back content, so அதே மாதிரி இங்கிலீஷ்க்கான மெட்டீரியல், தமிழுக்கான மெட்டீரியல், ப்ளஸ் சயின்ஸ் சோசியலுக்கான இலவச மெட்டீரியல். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா உங்களுக்கு டே ஷீட்ஸு, ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஃபிசிக்கலு. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா இந்த டெஸ்ட் பேட்சுகளே உங்களுக்கு சேர்த்து கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத மிக குறைந்த விலையில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இலவசமாக கொடுக்கும்போது நம்ம என்ன யோசிப்போம்னா, ஸோ ஃப்ரீயாக கொடுக்குறாங்களே ஒர்த்து இருக்குமா அந்த மாதிரி யோசிப்பீங்க. நீங்கள் கொடுக்குற ஐநூறு ரூபாய்க்கு வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒர்த்தான ஒரு இதுதான் பார்த்தோன்னா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஏழை எளிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஸோ எல்லா மாணவர்களும் அரசு அதிகாரியாக வேண்டும் என்ற கனவில் இருக்க எல்லாருக்கும் பார்த்தோன்னா இப்போ சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தையாக மிக குறைந்த விலையில இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட ஸோ உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.